Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் 20:6. கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணினவரை இரட்சிக்கிறார் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன். தமது வலது கரம் செய்யும் இரட்சிப்பின் வல்லமைகளை காண்பித்து தமது பரிசுத்த வானத்திலிருந்து அவருடைய ஜெபத்தை கேட்பார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட யாவரும் விசேஷித்தமானவர்கள். கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட எல்லாருமே தேவன் அவருடைய அபிஷேகத்தை ஊற்றி அவருடைய விசேஷித்த வல்லமைகளை கொடுத்திருப்பார். ஆனால் தேவனால் அபிஷேகம் பெற்ற நாம் தேவனுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறோமா? உலகத்தின் ஜனங்கள் தன்னை எப்படி வேண்டும் என்றாலும் மாற்றிக்கொண்டு தனக்கு பிரியமான காரியங்களை செய்து கொண்டு தனக்கு பிடித்த மாதிரி வாழுவார்கள். ஆனால் நாம் பரிசுத்தமானவர்கள். தன்னுடைய சரீரத்தில் பரிசுத்தமாக இருக்கிறதை போன்று தன்னுடைய ஆத்துமாவையும் பரிசுத்தமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்பொழுது தேவனுடைய அபிஷேகம் அவருடைய நிறைவான வல்லமையை நம்மால் காத்து கொள்ள முடியும். தேவனுடைய அபிஷேகம் உங்கள் மேல் இருந்தால் எந்த ஒரு சரீர பலவீனமோ, எந்த ஒரு பிசாசின் காரியங்களோ, எந்த ஒரு ஆயுதமோ, பொல்லாத காரியங்களோ உங்களுக்கு விரோதமாக நேரிடாது. இதற்கு நீங்கள் பண்ணுவது கர்த்தரை போல எல்லாவற்றிலும் உத்தமமாயிருந்து அவரை போல பரிசுத்தமாக இருக்க வேண்டும். அப்பொழுது தேவனுடைய நிறைவான அபிஷேகத்தை தந்து அவருடைய மகிமையான வல்லமையினால் உங்களை வழி நடத்துவார். ஆமேன்.